பூசம் விழிப்புணர்வு அவசியம். சனி பகவான் டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டில் அவர் சஞ்சரிக்கும் காலத்தில் வீண் செலவு அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படும். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகும். பண தேவை அதிகரிக்கும். தடை தாமதம் என்ற நிலை உருவாகும். சிலருக்கு வெளியூரில் வசிக்கும் நிலை ஏற்படும். முயற்சிகளில் இழுபறி உண்டாகும். ஆனாலும் உங்கள் நட்சத்திரநாதனின் சொந்த வீடான கும்பத்தில் இருப்பதால் இத்தகைய நிலைகளில் அப்படியே உங்களுக்கு உண்டாக்க மாட்டார். சனி சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும், நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் மற்றும் அஸ்தமனம் வக்கர காலங்களிலும் அஷ்டம சனி பாதிப்பு இருக்காது. திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி உண்டாகும். பிரச்சனைகளில் இருந்து சாமர்த்தியமாக விடுபட முயல்வீர்கள். ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் பணியில் நெருக்கடிகள் தோன்றும். விரும்பாத இடமாற்றம், வழக்கு என சங்கடங்கள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் தடைகள் தோன்றும். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கை மீண்டும் அடைவீர்கள். பதவி உயர்வு, சுப நிகழ்ச்சி, தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர்கள். மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும் என்றாலும் அவருடைய பார்வைகளால் நிம்மதியான நிலையும் எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கையும் உடல்நிலையில் முன்னேற்றமும் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி தோன்றும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். செய்யாத தவறுக்கு பொறுப்பாக வேண்டிய நிலை ஏற்படும். மேலதிகாரியை அனுசரித்து செல்வது நன்மையளிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து செல்லும். வாழ்க்கை துணையை அனுசரித்தால் நன்மையுண்டாகும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். பொது தேர்வு, போட்டித் தேர்வில் உங்கள் கடின முயற்சி வெற்றி தரும். சிலருக்கு உஷ்ணம், தோல் நோய், மூட்டு வலி, இடுப்பு வலி ஏற்படலாம். சிறு சிறு விபத்துகள் உண்டாகி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.